நாங்கள் ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் போனோம் கலாய் பண்ணுறதுக்கு. அந்த திருடர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? பத்து பேர் வந்தாங்க. டைரெக்டாக இறங்கி வந்து உங்களை யார் கலாய் பண்ண சொன்னது, உங்களை யார் செக் பண்ண சொன்னது, நீங்கள் யார் செக் பண்ணுறதுன்னு அடிச்சிட்டாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயாவுக்கு தகவல் தெரிஞ்சது, மாவட்ட செயலாளர் பொறுப்பு போட்டாங்க. ஒன்று புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் டைம் பஞ்சாயத்து வர சொல்லல கை வச்சுங்க. ஐயா என்ன சொன்னார், ஒரே நாள் ஒரே ஒரு ஆச்சு முந்நூறு பெட்டிஷன் சொன்னாருங்களா? சரி பரவாயில்ல, இப்போ தலைவர் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் ஒரு முப்பது லட்சம் செலவு பண்ணால் தான் நம்மளால் தலைவர் ஆக முடியும். எல்லாரும் காலையில் விழணும், கையெழுத்து கும்பிடணும், முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் நம்மளால் தலைவர் ஆக முடியும். அப்படி தலைவர் ஆகிட்டாலும் அந்த முப்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறது நம்மளும் திருடனா மாறி ஆகணும். அதனால என்ன பண்ணோம், நம்ம அது செய்ய முடியாது. செய்யலாம், பணம் இருக்குது, இல்லை நான் நான் அதை விரும்பல. அதுக்காக என்ன பண்ணேன், முந்நூறு முந்நூறு பெட்டிஷன் ஒரே நாள் ஒரே ஊராட்சி முந்நூறு பெட்டிஷன் போட்டேன். போட்டதுக்கப்புறம் பஞ்சாயத்து வந்து ரொம்ப எதிர்ப்பாகி போச்சு. எதிர்ப்பானதுக்கப்புறம் அப்புறம் மாவட்டத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு ஒன்றியத்தை கையில் எடுத்தேன். மேல்மலையனூர், செஞ்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் பதிமூணு ஒன்றியம் இருக்குது. ரெண்டு ஒன்றியத்தை கையில் எடுத்தேன். செஞ்சி ஒன்றியத்தில் ஒரு முப்பது ஊராட்சியும், மேல்மலையனூர் ஒன்றியத்தில் ஒரு முப்பது ஊராட்சியும். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் குறைஞ்சபட்சம் பத்து பத்து பெட்டிஷன் தான் போட்டேன், அதிகம் போடல. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, மொத்தத்தில் அறுபது ஒன் ஊராட்சின்னும் போது முப்பது தலைவர் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எதுக்கு? எனக்கு எதிரி ஆகிட்டாங்க அடிக்கிறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக பஞ்சாயத்து வர சொல்ல நம்ம பெட்டிஷன் போட்டு கேட்குறோம் இல்லையா? அப்போ எவ்வளோ பெரிய ஊழலை வெளியெடுத்தோம். அவ்வளோ பெரிய ஊழல் வெளியெடுக்கிறப்போ பிடிஓ என்ன பண்ணாரு, எல்லா ஊராட்சி மன்ற தலைவரையும் தூண்டி விட்டார். எதுக்காக? இவன் இந்த மாதிரி பெட்டிஷன் போட்டிருந்தாங்கன்னா நாங்கள் பதில் கொடுத்துட்டா நீங்களும் சம்பாதிக்க முடியாது, எங்களுக்கும் பர்சன்டேஜ் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓ வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் என்கிட்ட சமாதானமாக பேசுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ஸ்ட்ராங்காக பேசுறப்போ அவரும் எதிர்ப்புக்கு வந்துட்டு அவரே டேபிளை உடச்சிட்டாரு. பிடிஓ அவருடைய டேபிளை உடச்சிட்டாரு. உடச்சிட்டு அதான் சொல்கிறேன் இல்லையா, பையில கீச்சு போட்டுருவாங்கன்ட்டு பையில கீச்சு போட்டார். பையில கீச்சு போட்டு ஒரு அந்த ஸ்டாப்பு ஒரு நாற்பது ஐம்பது ஸ்டாப் இருப்பாங்க பிடிஓ ஆஃபீஸில், ஃபுல்லாக ஒன்றா கூப்பிட்டாரு. நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம்னா அஞ்சு பேர் தான் இருக்கோம், அதிகம் இல்லை. எல்லாரும் கூப்பிட்டாரு. அடிக்கிறான்னாரு. முடிஞ்சால் அடிங்கன்னு தான் சொன்னோம். முடிஞ்சால் கையை வைங்க, அதுக்கப்புறம் யாருன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னேன். நீங்கள் நாற்பது பேர்ன்றதை முடிவு பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் எத்தனை பேர்ன்றதை நாங்கள் காமிக்கிறோம், கையை வைடான்னு தான் சொன்னோம். ஆனால் முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சரி நாற்பது பேர் சேர்ந்து இப்போ மனு எழுதுறீங்க இல்லையா, இப்போ ஐயா ஏசுனார் பாருங்க, நாற்பது பேர் சேர்ந்து மனு எழுதிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்ததும் எஸ்ஐ சொன்னார், ஐயா இந்த மாதிரி ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணார் நைட்டு. ஏன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் சண்டை முடிஞ்சது, ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணாருங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட பிடிஓவும் பிடிஓ ஸ்டாஃப் ஃபுல்லாகவே உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து ஸ்டாஃப்லாம் வந்து தகாத வார்த்தையில பேசுனீங்களா, டேபிளை உடச்சிட்டிங்களா, ஐயா வந்து பிடிஓ வந்து தகாத வார்த்தையில அதை திட்டிட்டீங்களா, அடிக்க வந்தீங்களா, கொலை பண்ணுறோன்னு சொன்னீங்களான்ட்டு. சரி ஓகே, நான் மனு கொடுக்கல. அடுத்த நாள் வந்து பத்து மணிக்கு வர சொன்னார். பத்து மணிக்கு போயிட்டு நானும் ஒரு மனு கொடுத்தேன். என்னென்னு மனு கொடுத்தேன்னா, இந்த மாதிரி பிடிஓ வந்து இவனுங்களுக்கு இதே தொழிலாகி போச்சு, இவனுங்களுக்கு வேறு தொழிலே இல்லை, வந்து எப்போ வந்தாலும் இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உண்டாக்கிறானுங்க, அப்புறம் என்கிட்ட லஞ்சம் இல்லாத நான் கொடுத்த மனு வந்து இந்த மாதிரி என்னை திட்டினாரு போனார் வந்து நானும் மனு கொடுத்துட்டேன். எஸ்ஐ வாங்கிக்கிட்டாரு. எஸ்ஐ என்ன சொல்றாருன்னா, நான் உங்ககிட்ட வாங்காத இருந்திருப்பேன், ஆனால் நீங்கள் பத்து ரூபாய்க்குன்றதுனால பின்னாடி என்னென்ன விளைவுகள் வரும்ன்றது எனக்கு தெரியும். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, எதிர் மனு வாங்கிட்டாரு. எதிர் மனு வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பாரு, அங்கிட்டு சேர்மன், இப்போ அந்த ஒன்றிட்டு ஒரு சே இப்போ எல்லாம் ஒன்றிட்டு ஒரு சேர்மன் இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டாரு. அவர் வந்து அவங்க மனைவி தான் சேர்மன், அவரு கிடையாது சேர்மன். அவரு ஒரு மனு கொடுக்குறாரு. என்னன்னு கொடுக்குறாருன்னா, எங்க சேர்மன் ஆபீஸ் நீ உடைச்சிட்ட அப்படின்னு ஒரு மனு கொடுக்குறாரு. இப்போ எவ்வளோ ஆச்சு, நாற்பத்தி ஒரு பெட்டிஷன் ஆச்சுங்களா? அந்த பெட்டிஷன்லாம் போட்டு பாருங்க, எல்லா ஊராட்சி மன்ற தலைவரையும் வந்து லெட்டர் பேர்ல ஒரு மனு கொடுக்க சொல்றாரு. எங்க கிட்ட ஆர்டிஐ போட்டு இவன் பணம் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் நூறு பெட்டிஷன் என் மேல கம்ப்ளைண்ட். நாங்கள் நிற்கிறது எத்தனை பேர், அஞ்சு பேர் தான் இருக்கோம். சரி ஓகே, இப்போ இவனை வந்து ரிமாண்ட் பண்ணினோம், குண்டாஸில் கைது பண்ணினோம், இதாக இவன் ஜாமீனில் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து எஸ்ஐ இருந்தார் இல்லையா, என்கிட்ட பெட்டிஷன் வாங்கினாரு. அவரு என்ன நினைச்சாரு, இதை நம்மளால் விசாரணை பண்ண முடியாது, இன்ஸ்பெக்டர் வர சொல்லிட்டாருங்க. சத்தியமங்கலம் எங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. வந்தது ஆமாம், இவர் தான் நாட்டை காப்பாற்றுறாரு, இவர் தான் வந்து இப்போ ஊழல் ஒழிக்க போகிறாரு. ஒரு இன்ஸ்பெக்டர் பேசுகிற பேச்சு இல்லை. நான் என்ன சொன்னேன், கை இப்படி தான் வச்சுக்கிட்டு, மேடம் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன், மேடம் இது இருக்கிற இந்த முந்நூறு அரசியல்வாதி இருக்காங்கன்ற தைரியத்தில் நீங்கள் பேசுறீங்க, பத்து நிமிஷத்துக்கு மேலே உங்களால் பேச முடியாது இப்படி தான் சொன்னேன் நான். இவன் தூண்டுற மாதிரி பேசுறான்டா, இவனை தூக்கி உள்ள உட்கார விடான்னாங்க. நான் சொன்னேன், பதினெட்டு வருஷம் ஆர்மியில் வேலை செஞ்சுட்டு வந்தேன், உங்களை மாதிரி காக்கி சட்டை போட்டு நான் லஞ்சம் வாங்கிட்டு வந்து வேலை செய்யல, முடிஞ்ச என் மேலே கேஸை போட்டு பாருன்னு சொன்னேன். இவன் ஓவரா பேசுற மாதிரி சொன்னாங்க. பத்து நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ள ஐயா என்ன பண்ணியிருக்காரு, ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டார், இந்த மாதிரி ராணுவ வீரரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆயிரம் பேர் அன்னைக்கு மட்டும் டிஎஸ்பி ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவரை கூப்பிட்டு சரியான விசாரணை பண்ணி நேர்மையாக விசாரணை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பி மேலே என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா ஃபோன் பண்ணி, ஐயா இதுக்கப்புறம் ஃபோன் எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க ஐயா, ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க ஐயா, இதுக்கப்புறம் எங்களால் முடியாதுங்க ஐயா, நான் ஒரு வீட்டுக்கு போக சொல்லிடுறேங்க ஐயா, எந்த விசாரணையும் இல்லை ஐயா, போக சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்புறம் அந்த மேடத்துக்கு வந்து ஐயா என்ன பண்ணாரு தெரியல. அப்போ சைலேந்திர பாபு தான், அதான் என்ன சொல்றது, டிஜிபியா, ஆ D I G Sylendra Babu, D G P D P.
சைலேந்திர ஏடிஜிபி.
இவர் என்ன பண்ணாரு, இவர் எங்க லிங்க் எங்க பேசினாரு தெரியல. ஐயா நம்ம ஐயா நல்லூர் விஸ்வராஜ் சைலேந்திர பாபு டைரக்டா அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறாங்க. பத்து நிமிஷம் சொன்னேன் இல்லையா, பத்து நிமிஷம் தான் அதிகமாக ஆகல, இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறாங்க. எதிரில் நான் நின்றுட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். இன்ஸ்பெக்டர் போன் எடுத்துட்டு உள்ள போனாங்க. வெளியிட்டு வந்து வெளியே வந்து செல்வகுமார் விட்டு கொடு செல்வகுமார்ன்றாங்க. நான் எதையும் பிடிச்சிக்கிட்டு இல்லையா, என்னை எதை விட்டு கொடு சொல்றீங்கன்னு கேட்கறேன் நான். அப்ப சேர்மன் இருந்தாருங்க இல்லையா, அவர் தான் ரவுடின்றது சொன்னல, முந்நூறு பேர் கூட்டிட்டு வந்துட்டாரு இல்லையா, அடிச்சிடும் உதவிச்சிடும் சொல்லிட்டு ஜூஸ் வாங்கின சொல்லி, ஃபர்ஸ்ட் நீ ஜூஸ் குடிய உட்காரு பொறுமையா பேசிக்கலாம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் மாநில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு போட்டாருங்க ஐயா.
ஐயா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே வந்திருக்கிறவங்கள மேக்சிமம் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு ஐம்பதுலேருந்து இல்லை ஒரு எழுபது பர்சன்டேஜ் சொந்த பிரச்சனைக்காக தான் வந்திருக்காங்க. அதை நான் குறையா சொல்ல, இருந்தாலும் நம்ம இயக்கத்தினுடைய நோக்கம் என்னன்னா, ஐயா சொன்னார் பாருங்க, நம்ம பிரச்சனையை மூட்டை கட்டி வச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. பொது பிரச்சனையை ஒரு பத்து பிரச்சனை கையில் எடுத்து வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் பிரச்சனை தானாக முடிஞ்சிடும் ஐயா. அது நான் நிறைய ட்ரையல் பார்த்துட்டேன். எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு பட்டா மாறுதல் செய்யணும். இப்போ நான் பட்டா மாறுதல் செய்யணும்னா விஏ கிட்ட போயிட்டு ஐயா எனக்கு பட்டா மாற்றி கொடுங்க, பட்டா மாற்றி கொடுங்கன்னு கேட்பேன். அவர் என்ன பண்ணுவார், இதில் வந்து எழுதி கொடுத்த பேர் வேற இருக்கு, சிட்டாவில் வேற பேர் இருக்கு, அதனால மாற்ற முடியாதுன்னு சொல்லுவார். சரி பரவாயில்ல ஓரம் வச்சுட்டேன். விஓ அஞ்சு நாள் ஃபாலோ பண்ணுங்க. சரி விஓ அலுவலகத்தை வந்து நம்ம யார் வேணாலும் பார்வையிடலாம், அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. அது எத்தனை பேருக்கு தெரியுங்க ஐயா? இப்போ நம்ம இங்கன்னு இல்லை, நம்ம ஊர்ல யார் வேணாலும் விஓ அலுவலகத்தை நேரடியாக போயிட்டு கலாய்வு பண்ணலாம், அனுமதி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அரசாணை இருக்கு, நீங்க விஓ அலுவலகத்தை பார்வையிடணும்னு அனுமதி பெறணும்னு அவசியம் இல்லை. நீங்க யார் வேணாலும் போயிட்டு பார்வையிடலாம்.
என்னென்ன ஆய்வு பண்ணலாம் சார்?
அதில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்க ஆய்வு பண்ணலாம். அதில் இருக்கிற ஆவணங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க கேட்டு நகல் எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே பார்க்கலாம். எல்லாம் கவர்மெண்ட் ரெக்கார்டு, கவர்மெண்ட் பதிவுன்றதுனால நீங்க பார்க்கலாம்.
படங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ஐயா அதுதான் சொல்றேன் ஐயா, அவர் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாரு. அவர் என்ன வேலை செய்யறாரு, எங்க போறாரு, என்ன வேலை இன்னைக்கு செஞ்சாரு, யாருக்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கினாங்க, அதை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்க கேட்காத டாக்குமெண்ட் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு ஐயா. என்னய்யா நான் இப்போ ஐயாவோட ஃபேஸ்புக்லேயே இருக்கு அந்த பதிவு. நான் போயிட்டு நான் என்ன சொன்னேன், மாவட்ட பொது தகவல் அலுவலர்கிட்ட அனுமதி கேட்டேன். ஐயா எங்கள் ஊர் விஓ அலுவலகத்தை பார்வையிட போறேன், எனக்கு டூ ஜேவில் கலாய்வு பண்ண போறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டேன். அவங்க கொடுத்த லெட்ரு, நீங்க அனுமதி பெற்றுக்கொண்டு அனுமதி வாங்கி போயிட்டு கலாய்வு பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்க எப்போ வேணாலும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம நீங்க கலாய்வு பண்ணலாம்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க ஐயா. அதுதான், வேற எதுவும் இல்லை, போட்டு விட்றேன் ஐயா. அதுதான் ஜீவன்றது கிடையாது, அதான் அவங்க கொடுத்த பதில் ஐயா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சொந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு, சொந்த பிரச்சனையோ இல்லை நம்மளுடைய கோரிக்கையோ, சில பேருக்கு இதை நம்ம செய்யணும் நம்ம ஊராட்சிக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம், அது கோரிக்கை ஆகி போச்சுங்களா. சொந்த பிரச்சனைன்னும் போது நிறைய லேண்டு பிரச்சனை விஓ சைடில், அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னாக்கா விஓ என்ன வேலை செய்கிறாருன்றதை ஒரு பத்து நாள் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் ஒரு கிராமத்தை சார்ந்தவங்களோ இல்லை ஒரு பகுதி தெருவை சார்ந்தவங்களோ இருப்பீங்க கண்டிப்பாக. அந்த தெருவில் இருக்கவங்க மேக்ஸிமம் நம்மளுக்கு பழக்கமானவங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாரும் தான் இருப்பாங்க. ஒரு விஓ அலுவலகத்துக்கு போயிட்டு வருவார். போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஐயா என்ன வேலையை ஐயா போயிட்டு வரீங்கன்னு கேளுங்க. நான் இந்த வேலையை தான் போயிட்டு வந்தேன், விஓ பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுவார். சரி பார்த்தீங்களே என்ன வேலையை முடிச்சிட்டாருங்களா கேளுங்க. முடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபேஸ்புக் கொஞ்சம் அப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ இல்லை ரெக்கார்டோ போட்டுக்குங்க. முடிச்சிட்டுங்களா? முடிச்சிட்டாரு. எதனா பணம் எதனா கேட்டாருங்களான்னு கேளுங்க. ஆமாம் அவர் ரெண்டாயிரம் கேட்டார், மூணாயிரம் கேட்டார், ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க ஐயா, வேறு எதுவும் பண்ணாமல். அந்த மாதிரி ஊரில் ஒரு நாலஞ்சு பேரோட ப்ராப்ளத்தை போயிட்டு நீங்கள் என்ன வேலையை போனீங்க, எவ்வளோ பணம் கொடுத்தீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வாட்ஸ்அப்பில் அவருக்கு ஒரு டைம் அனுப்பிச்சி விட்ருங்க. யாருக்கு? விஓவுக்கு அனுப்பி விட்ருங்க. அவர் தான் சென்சார். எதுக்கு சென்சார்னா, நான் வாங்கினா வாங்கலன்றது உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா நீங்கள் அதை தாசில்தாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருங்க. விஓ சைடில் இருக்கிற பிரச்சனை. இப்போ தாசில்தார் சைடில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தாசில்தாரில் நிறைய பேருக்கு வந்து பட்டா மாறுதலோ இல்லை சர்வே பண்ணி கொடுக்குறதுலோ சிக்கல் இருக்குங்க இல்லையா? தாசில்தார் எது எதுக்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வந்து எத்தனை துறை இருக்குது, அந்த துறையில் தொண்ணூற்றி ரெண்டு துறை இருக்குது ஐயா வருவாய்த்துறையில் மட்டும். அந்த துறையில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, யார் யாரெல்லாம் என்னென்ன வேலைக்கு பணம் வாங்குறாங்கன்றத, முதியோர் பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா? எந்த ஊர்லையாச்சும் தகுதியானவங்களுக்கு லஞ்சம் இல்லாமல் ஓய்வு கொடுக்குறாங்களா? எந்த மாவட்டத்திலையாச்சும்? பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட போதுங்க ஐயா. அப்போ என்ன பண்ணலாம், ஓஏபிக்கு தாசில்தார்னு ஒருத்தர் இருக்காருங்க ஐயா, அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் சண்டை போடுங்க ஐயா டைரெக்டாக. எப்படி சண்டை போடணும்னா, இப்போ நம்ம ஊராட்சியில் யாராச்சும் லஞ்சம் கொடுத்துட்டு ஓஏபி வாங்கியிருப்பாங்க, அதை கேட்டு கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஓஏபி தாசில்தார்கிட்ட சண்டை போடலாம், மெயின் தாசில்தார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது அதுக்கப்புறம் நீங்கள் யாருன்றது இண்டிகேட் ஆகிடும். இப்போ பஞ்சாயத்து வரவு செலவு எடுத்துக்கலாம். பஞ்சாயத்து வரவு செலவு எடுக்கும்போது எங்கள் ஊராட்சியில் முந்நூறு பெட்டிஷன் போடணும்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் அதிகம் தேவையில்லை, முந்நூறு பெட்டிஷன்ன்றது வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது குறைஞ்சபட்சம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பெட்டிஷன் மட்டும் போடுங்க ஐயா. ஆடிட் ரிப்போர்ட் கையில் வாங்கிக்கிங்க. உங்கள் பஞ்சாயத்தினுடைய ஆடிட் ரிப்போர்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு வருஷத்து ஆடிட் ரிப்போர்ட் நீங்கள் கையில் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் பஞ்சாயத்துக்கு எவ்வளோ நிதி வந்தது, எங்கெங்கே செலவு பண்ணாங்க, வரம்பு மீறி செலவு பண்ணாங்களா இல்லை வரம்பு அந்த லிமிட்டோட செலவு பண்ணாங்களான்றது அவங்க ஆடிட் ரிப்போர்ட்டில் கிளியராக இருக்கும்.
ஆமாம்.
ஆடிட் ரிப்போர்ட்டில் ஒரே ஒருத்தர் ரூபா கூட சரியா அதிகமாக செலவு பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஆடிட்டில் ரிமார்க்கில் காமிச்சிருவாங்க பத்திகள். எத்தனை பேருங்க ஐயா உங்கள் ஊராட்சி அந்த ஆடிட் ரிப்போர்ட் கையில் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும் இங்கே வந்திருக்கல சமூக அலுவலர்கள்? இல்லை ஐயா, அதுதான் கேட்குறேன். இப்போ நீங்களா பார்த்தீங்களா பத்திகள் இருக்கா ஐயா? ஆடிட் ரிப்போர்ட் கையில் வாங்கிட்டீங்களா? பத்திகள்னா என்ன ஐயா? குறைபாடுகள் ஐயா. ஆ, தணிக்கை பத்திகள்
தண்ணிக்கை பற்றி.
அதுதான் ஐயா. அதில் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ உங்கள் ஊராட்சியில் டியூப் லைட் வந்து ஒரு நூறு டியூப் லைட்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டியூப் லைட்டுக்கு அறுநூறுபா செலவு பண்ணலாம் உச்சக்கட்டம், அதுக்கு மேலாம் கிடையாது. அப்போ நூறு டியூப் லைட் போது வெறும் அறுபதாயிரம் மட்டும் தான் செலவு பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க டியூப் லைட் மாற்றணும்னு சொல்லிட்டு. மிகப்பெரிய ஊழல் ஐயா. மின் மோட்டார் இருக்கு இல்லையா, ஒரு மின் மோட்டாருக்கு ஏழரை ஹெச்பி வச்சுங்களேன், ஃபைவ் ஹெச்பி, அதான் ஏழ் ஏழரை ஹெச்பின்னா இல்லை மொழி ஒன்றா தானே இருக்கு இப்போ பேசுறது.
ம் ம்.
அதான் ஏழரை ஹெச்பி இருக்குங்க இல்லையா, பன்னெண்டாயிரம் ரூபாய் உச்சக்கட்ட செலவு பண்ணலாம். இப்போ உங்கள் ஊராட்சியில் பத்து மின் மோட்டார் இருக்குன்னா அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்க எவ்வளோ ஆடிட்டில் காமிச்சிருக்காங்க, அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துருக்காங்க ஐயா பில்லு. டியூப் லைட்டு மாற்றினா போன வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு லட்சம், மின் மோட்டார் மாற்றினா போன வந்தேன்ட்டு ஒரு அஞ்சு லட்சம். அந்த தெரு அந்த குழாய்கள் இருக்கு இல்லையா, தெருக்குழாய்கள், அதை சீர் பண்ணன்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ பணம் எடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஆடிட்ல உங்களுக்கு ரிமார்க்கில் கொடுத்துட்டு இருப்பாங்க அந்த பத்திகளில். அப்படின்னும் போது உங்கள் ஊராட்சியில் ரெண்டு வருஷத்துக்கு ஆடிட் ரிப்போர்ட் நீங்கள் கையில் வாங்கிட்டு இந்த வருஷத்துல இவ்வளோ முறைகேடு பண்ணியிருக்காங்க, இந்த வருஷத்துல இவ்வளோ முறைகேடு பண்ணியிருக்காங்கன்ற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு புகார் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாகணும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா ஐயா சொன்னார் பாருங்க, ஃபர்ஸ்ட் மனு கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஆர்டிஐ போட்டோம், நினைவூட்டல் ஒன்று கொடுத்தோம், சட்டப்பூர்வ அறிவிப்பு ஒன்று கொடுத்தோம், ஸ்ட்ரைட்டாக நீதிமன்றம் சொன்னார் பாருங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா அந்த ஊராட்சி தலைவர் தகுதி நீக்கம் பண்ணுறதுக்கு ஈஸியாக முடியும் ஐயா. ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. வேற என்ன சந்தேகம் இருந்தது கேளுங்க.
உங்க தொலைபேசி என்ன சொல்லுங்க.
சரி ஐயா, நம்ம பத்திரப்பாயத்தினுடைய பவரை வந்து நம்ம காமிக்கணும். பவரை காமிக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு ஊராட்சியிலும் பத்து பேர் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு ஒன்றியத்துக்குங்க, ஒரு பிளாக், ஒரு பிளாக்ல ஒரு அறுபது பஞ்சாயத்து இல்லை எழுபது பஞ்சாயத்து கூட எடுத்துங்க, இல்லை ஐம்பது பஞ்சாயத்து நாற்பத்தஞ்சு பஞ்சாயத்து. சரி, இவனா ஒரு ஐம்பது பஞ்சாயத்து எடுத்துவையா, ஐம்பது பஞ்சாயத்துல பத்து பேர் மட்டும் இருந்தா போதும், அந்த பிளாக்கு நம்ம கைக்குள்ள வந்துடும். யார் யார் அரசியல்வாதி, அரசாங்க ஊழியர் ரெண்டு பேருமே நம்ம கைக்குள்ள வந்துருவாங்க ஐயா. ரொம்ப ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒன்றியத்தில் ஐம்பது பஞ்சாயத்துனாக்கா ஐம்பது பெட்டிஷன் தான் போடணும். பத்து பேர் இருக்கிறப்போ ஆளுக்கு அஞ்சு பெட்டிஷன் போட்டு ஐம்பது ஊராட்சிக்கும் பஞ்சாயத்து ஆடிட் ரிப்போர்ட் நீங்கள் கையில் வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ ஊழல் நடந்திருக்குது அந்த ஒன்றியத்தில் உங்களுக்கு கொடுத்த அந்த பிடிஓ சர்வீஸில் இருக்க முடியாது ஐயா. ஏன்னா ஐம்பத்தஞ்சு பஞ்சாயத்தில் எல் இருக்கிற அந்த ஐம்பது பஞ்சாயத்தில் ஊழல் இல்லாத பஞ்சாயத்து எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. சரி, இவ்வளோ பெரிய ஊழல் நடந்து போயிடுச்சு, அவர் பர்சன்டேஜ் வாங்காம அதை ஏற்றுக்கிட்டாருங்களா அந்த ஆடிட் ரிப்போர்ட்டை? சரி, அவரு ஏற்றுக்கிட்டாருங்க. ஏடி பஞ்சாயத்து இருக்காங்க மாவட்ட அளவில். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிற ஒன்றியத்துக்கு எல்லாத்துக்குமே பஞ்சாயத்து ஏடி பஞ்சாயத்துனா அவர் தான் ஏடி தான், அவரு தான் அதை வந்து தணிக்கை பார்த்துருக்கணும். என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, அப்படி குறைபாடுகள் இருக்குன்னா அதை வந்து ரெக்கவரி கட்ட சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணதை இந்த வருஷத்துல செலவு பண்ணி அதை சரி பண்ண சொல்லியிருக்கணும். ஆனா எந்த இதுவுமே கிடையாது. அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஏடி பஞ்சாயத்துக்கு. அப்படி அஞ்சு பர்சன்டேஜ் எல்லாருக்கும் பர்சன்டேஜ் போகுது. ஏன் காரணம், நம்ம யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது. பஞ்சாயத்து வர செலவு நம்ம யாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது கிடையாது. அதை மாற்றணும்னாக்கா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜூன் மாதம் விட்டுருங்க, ஜூலை மாதம் விட்டுருங்க, ஆகஸ்ட்ல இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு உங்க உங்க பஞ்சாயத்துக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆடிட் ரிப்போர்ட்டை கேட்டு வாங்கிக்கோங்க ஐயா. அதில் பாருங்க, இப்போ இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி, இந்த சிஎம் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை தலைவர் எலெக்ஷனை கேன்சல் பண்ணிட்டு அடுத்த தலைவர் எலெக்ஷன் வைக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு ரெண்டு வருஷத்து ஆடிட் ரிப்போர்ட் நீங்கள் கையில் வாங்கிட்டீங்கன்னா யாரும் அடுத்த எலெக்ஷனில் பணம் கொடுத்து எலெக்ஷன் நிற்க மாட்டாங்க, ஓட்டு கேட்க மாட்டாங்க ஐயா. முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்ணிட்டுங்க, ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க தலைவருக்கு. அவங்க எவ்வளோ பணம் எடுத்தாங்க, எங்கே வேலை செஞ்சாங்க, எவ்வளோ கொள்ளடிச்சாங்க, நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். இ கிராம சுவராஜில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்துக்கலாம். அதையே வந்து நீங்கள் ஆடிட் ரிப்போர்ட் வாங்குனீங்கன்னா ஆடிட் ரிப்போர்ட்டுக்கும் ஆன்லைன் ரிப்போர்ட்டுக்கும் ஒரு ரூபா கூட டிஃப்ரெண்ட் கிடையாது ஐயா. ஒரே ஒரு பைசா கூட டிஃப்ரெண்ட் கிடையாது. கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்து தவறாக கொடுத்துட்டாங்க, ஆன்லைன் ரிப்போர்ட்டில் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படிலாம் இல்லையா. ரெண்டுமே மேட்ச் ஆகும், கரெக்டாக இருக்குது. நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது முப்பது பஞ்சாயத்து பார்த்துட்டோம். எந்த பஞ்சாயத்துலையும் ஆன்லைன் கம்பெனி அந்த ரிப்போர்ட்டுக்கும் அவங்க கொடுத்த ஆடிட் ரிப்போர்ட்டுக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நீங்கள் ஆடிட் ரிப்போர்ட்டு கையில் வாங்கிக்கிங்க, உங்கள் ஆன்லைன் ரிப்போர்ட்டை பிரிண்ட் எடுத்துங்க, எங்கெங்கே வேலை செஞ்சுருக்காங்க ஃபுல் டீட்டெயில், ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு செஞ்சிருந்தா கூட ஃபுல் டீட்டெயில் உங்ககிட்ட நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவங்களே கொடுத்துருவாங்க. நிறைய ஊழல் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் இதெல்லாம் கையில் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை சரி பண்ணும்போது நம்ம ஊரில் ஒரு நல்ல பேர் வாங்கணும், இல்லை நம்ம ஊரில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், ஒரு நல்லது செய்யணும்னா நீங்கள் ஆடிட் ரிப்போர்ட்டில் கையை வச்சிங்கன்னா, இப்போ சொன்னார் பாருங்க பிடிஓ, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு டேரெக்டாக உங்ககிட்ட வந்து கேட்பாருங்க. உங்கள் ஊருக்கு தேவையானதை செய்யக்கூடாதெல்லாம் கூட செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் கூட செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆஃபர் கொடுப்பாங்க. ஐயா எனக்கு வீடு இருக்கு, எனக்கு கட்டுறதுக்கு தகுதி இருக்கு, கட்டிட்டேன், எனக்கு இன்னொரு வீடு.